ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இல்லை நீங்கள் சொல்கிறத நான் வந்து கேட்கல, எனக்கு பேசாமல் குக்கர் சின்னத்தில் வந்து போட்டியிடுவதற்கு வந்து அனுமதி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சடனாக வந்து யூட்டன் அடிச்சிருக்காரு ops. பாராளுமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா நெருங்கி வந்துட்டுருக்கு. ஸோ எல்லா கட்சிகளுமே வந்து கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. சில கட்சிகள் கூட்டணியை வந்து உறுதி பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி சூழலில் வந்து பாஜக கூட்டணியில் வந்து இணையணும் அப்படின்னா எனக்கு தேனி, மதுரை, தஞ்சை, சிவகங்கை, விருதுநகர் இந்த 5 தொகுதிகளை வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு ops வந்து கேட்டிருக்காரு. இப்போ இவர் கேட்ட 5 தொகுதியில் தேனி, மதுரை மற்றும் தஞ்சை தொகுதிகளை ஓபிஎஸ்க்கு ஒதுக்குவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. தேனியில் பார்த்தீங்க அப்படின்னா ops வந்து அவருடைய பையனையும், மதுரையில் தனக்கு ஆதரவாளரான கோபாலகிருஷ்ணனையும், தஞ்சையில் வந்து வைத்திலிங்கத்தின் ஆதரவாளர் ஒருத்தரையும், சிவகங்கையில் ஓபிஎஸ்ஸே வந்து களம் இறங்குவதற்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முடிவு பண்ணியிருக்காராம். இப்போ இதில் வந்து மதுரை மற்றும் தஞ்சை தொகுதிகளை கேட்டு பாஜக முக்கிய நிர்வாகிகள் வந்து பாஜக மேலிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி அழுத்தம் கொடுத்துக்கிட்டு வந்து வராங்க. குறிப்பாக வந்து தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் கடந்த முறை போட்டியிட்டு தோல்வியடைந்த பாஜக மாநில பொதுச் செயலாளரான கருப்பு முருகானந்தம் இந்த முறை தனக்கு வந்து சீட்டு வேணும் அப்படின்னு மேலிடத்துக்கு வந்து அழுத்தம் கொடுத்துட்டு வந்து வராராம். இன்னொரு புறம் வைத்தியலிங்கம் தனக்கு வந்து தஞ்சையில் வந்து ஆதரவு வந்து அதிகமாக வந்துருக்கு, எனக்கு என்னுடைய ஆதரவாளர் ஒருத்தர் வந்து நிறுத்தி நான் வந்து என்னுடைய செல்வாக்கை வந்து காமிக்க விரும்புகிறேன் அப்படின்னு அவரும் வந்து தஞ்சை வந்து கேட்டுட்டு இருக்காராம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா சிவகங்கை தொகுதியை பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ttv dhinakaran வந்து அந்த தொகுதி எனக்கு கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டு வந்துட்டு இருக்காராம். இதனால வந்து சிவகங்கை தொகுதியில் ops மற்றும் டிடிவி இவங்க 2 பேருக்கிடையே வந்து பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி சூழலில் பாஜக ops கிட்ட நீங்கள் கேட்ட தொகுதியில் நாங்கள் உங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாமரை சின்னத்தில் வந்து போட்டியிடணும் அப்படிங்கிற மாதிரி அழுத்தம் கொடுத்துக்கிட்டு வந்து வராங்க. அதற்கு வந்து ops வந்து தாமரை சின்னத்தில் போட்டியிடுறதுக்கு பதிலாக டிடிவியினுடைய குக்கர் சின்னத்தில் நான் வந்து போட்டியிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சடனாக பார்த்தீங்கன்னா யூடியூப் அடித்து எனக்கு தாமரெல்லாம் வேணால் குக்கராச்சும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காராம். நன்றி.